இந்த சிறுவனின் பெயர் அனவ். இவர் என்ன செய்கிறார்? ஒரு கண்ணாடி குவளையில் ஏதோ துகள்களை தூவுகிறார். இப்படி தூவும் பொழுது அங்கு ஒளி பிரகாசிக்கிறது. இது எப்படி? இது டின்டால் விளைவு என்று அறிவியலில் குறிப்பிடுகிறார்கள். ஒளி வழியில் கூழ்மத் துகள்களில் ஒளிச்சிதறல் ஏற்படுதல், இதனால் பார்க்கக்கூடிய ஒளிக்கற்றை உண்டாகிறது. சரி, இதை எப்படி செய்தான் என்று பார்க்கலாமா? அனவ் முதலில் ஒரு கண்ணாடி குவளை எடுத்து வைத்து கொண்டார். செல்போனில் உள்ள லைட்டை ஆன் செய்து அந்த கண்ணாடி குடுவையை அந்த செல்போன் லைட்டின் மேல் வைத்து ஒளியை பிரதிபலிக்கச் செய்கின்றார். அடுத்ததாக கையிலே மஞ்சள் தூளை எடுத்து அந்த குடுவையின் மேல் பகுதியில் அதை தூவி விடுகிறார். இப்படி தூவும் பொழுது செல்போனிலிருந்து வரும் ஒளி நேராக செல்லும் பொழுது மஞ்சள் துகள்கள் எண்ணற்றவை இருப்பதால் ஒவ்வொன்றிலும் பற்று ஒளி திரும்புகையில் ஏற்படும் நிகழ்வுதான் அந்த பிரகாசம். நீங்களும் இதுபோல் உங்கள் குழந்தைகளுக்கு விஞ்ஞான விளையாட்டுகளை செய்து காட்டுங்கள். நாங்களும் உங்களுக்கு விஞ்ஞான விளையாட்டுகளை ஒளிபரப்புகிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Murugusekar TV. நன்றி, வணக்கம்.